ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஆட்டுக்குடல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஆட்டுக்குடல் எப்படி வாஷ் பண்ணணுன்ற வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் இப்போ ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா அதான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 3 கரண்டி 4 கரண்டி நல்லா விளக்கமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான மாதிரி 2 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடிச்சுட்டு அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு முருவ விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா முருவ விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிச்சிரும். விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைனா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒட்டும், அந்த குக்கரோட குக்கராக ஒட்டும். அதனால் நம்ம விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போது நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயோட கருவேப்பிலை முருகும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த குடலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு கருவேப்பிலையாக இந்த எண்ணெயோடு வதக்கி விட்டுட்டு நான் சொன்ன மிளகாத்தூளையும் உப்பையும் ஆட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்புறம் நான் வாஷ் பண்ணி வச்சிருந்த குடலை அதோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அந்த குடலை அந்த எண்ணெயிலே நல்லா சுருட்டணும். அப்போ தான் இந்த குடல்லே உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் பிடிச்சிக்கும். 2 நிமிஷம் விடாமல் சுருட்டிட்டு அதுக்கப்புறம் 2 மினிட்ஸ் மூடி போட்டு மூடிடணும். திரும்ப 2 நிமிஷம் விடாமல் சுருட்டிகிட்டு இருக்கணும். ஏன்னா அந்த குடல்லேருந்து நல்லா தண்ணி விடும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த குடலில் எல்லாம் பிடிச்சிருக்குன்றது நம்மளுக்கு தெரிய வரும். லோ ஃப்ளேமில் வச்சு குடலை மூடி போட்டு மூடவும் அந்த குடல்லேருந்து லேசாக தண்ணி விடும். உப்பு பத்தலைன்னா நீங்களும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி 2 மினிட்ஸ் மூடி போட்டு மூடிட்டு எடுத்து பார்க்கும்போது குடல்லேருந்து லேசாக தண்ணி விட்டுருக்கு. பாருங்கள், ஒன்றோட ஒன்றில் நல்லா ஒட்டி இருக்குது. இந்த டைமில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருந்ததை அதோட ஆட் பண்ணிவிட்டு இதையும் 2 மினிட்ஸ் கிளறி விட்டுட்டு மூடி போட்டு 2 மினிட்ஸ் மூடி வச்சுருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை இதோட ஆட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த குடல் முழுகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். குடல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நார்மல் ஸ்டேஜில் தான் இந்த குடல் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அந்த டைப்பில் தான் நான் வைக்க போகிறேன். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி குடல் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு நான் வந்து அரை மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட் கணக்கை அரைச்சி வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு, உரப்பு எல்லாம் போதுமான்னு பார்த்து எடுத்துக்கோங்க.
சில பேர் வந்து விசில் போட்டு முடிச்சுட்டு தான் தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. நான் விசில் போடுறதுக்கு முன்னாடியே தேங்காய் ஆட் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கூட விசில் போட்டாலும் நல்ல ஃப்ளேவர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த டைப்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே தான் இருக்கும். சில பேர் ஃபைனலாக தேங்காவை ஒரு கொதி கொதிச்சுட்டு அணைச்சிருவாங்க. அந்த மாதிரி கூட தேங்காவை ஆட் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு இந்த டைப்பில் செஞ்சு பார்த்தது. பாருங்கள், குடலுக்கு தேவையான எல்லா பதமும் கரெக்டாக இருக்கான்னு ஃபைனலாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 7 விசில் 8 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. வேகலைன்னா திரும்ப ஒரு கூட 2 விசில் 3 விசில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் சாதத்துக்கு தான் இந்த குடல் வைக்கிறேன். பாருங்கள், அழகாக வெந்து வந்துருச்சு. இந்த திக்னஸ் போதும். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த டைப்பில் வச்சு சாப்பிட்றது. இது கூட நான் ரசம், ரசம், பொரியல், அவியல் இதெல்லாம் வச்சு அழகாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குடல் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதுதான். இது மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.